மனுஷங்க தானப்பா, மறந்துருவாங்க. யாருக்காவது நாம 100 நல்லது பண்ணி இருந்தாலும் ஒரு கெட்டது செஞ்சா கூட எல்லாத்தையும் மறந்துருவாங்க.
அப்பா, நான் வீட்டுக்கு பெரிய பையன்ப்பா. என்னுடைய பொறுப்பெல்லாம் ரொம்ப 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 ஜாஸ்தி. என் தோள் மேலே எல்லாம் விழுது. என்னுடைய அம்மா ஹார்ட் ப்ராப்ளம். அவங்களுக்கு மாதம் மாதம் மெடிசன், செக்கப்பு, அதுக்கான செலவு அதிகமாக இருக்குது. என்னுடைய அப்பா வயசானவர், அவர் ஒன்றும் ஏர்ன் பண்ண முடியலை. ஒரு தங்கை இருக்கிறா, அவள் படிப்பில் நல்லா இருக்கிறா. ஆனால் அவள் ஃபீஸ், புக்கு, டியூஷன் எதுவுமே கட்ட முடியல. நான் ஒருத்தன் தான் சம்பாதிக்கிறேன். ஆனால் சம்பளம் போதில்லை. அந்த லோனு, இன்ட்ரெஸ்ட்டு, மெடிக்கல் பில்லு எல்லாத்தையும் செட்டில் பண்ண முடியல. அடுத்த விஷயம் ரெடியாக நிற்குது. அம்மா ஹெல்த் பாதிக்கப்பட்டது. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குதப்பா. அவருடைய முகம் அந்த வாடி போனாலே என்னுடைய இதயம் புண்படுது. நான் ராத்திரியில் தூங்க முடியலை. அடுத்து அந்த அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயமாக வேறு இருக்குது. எனக்கு தாங்க முடியாமல் இருக்குதப்பா. சாயப்பா, இந்த மனோஜ் பக்தனுடைய மனம் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு உன்னுடைய காது கேட்கணும். எத்தனை நொந்து இருக்குதோ அத்தனையும் இந்த நேரத்தில் உங்கள் பக்க பாதத்தில் நான் வைக்கிறோம் அப்பா. அவருடைய அம்மாவனுடைய இதயத்துக்கு நீங்கள் தான் உயிர் ஒளி தரணும் அப்பா. அவருடைய உடல் நல்லா இருக்கணும், இதயம் நல்லா வேலை செய்யணும். அந்த குடும்பத்துக்கு நிதி நலம், சாந்தி, பாதுகாப்பு எல்லாத்தையும் நீங்கள் ஷவர் பண்ணணும். இந்த இளைஞருடைய முயற்சிக்கு நீங்கள் உயர்வு கொடுக்கணும். அவருடைய தங்கை படிப்பில் முன்னேற்றத்தை நீங்கள் கொடுக்கணும். இந்த வீட்டில் இருந்த துன்ப மேகம் கலைஞ்சி நம்பிக்கை ஒளி உங்களுடைய அருளால் விழட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவங்களுக்காக ஒரு மந்திரம் நாம் படிக்கிறோம். ஓம் சாயி ஆரோக்கிய தாராய நமக, ஓம் துக்க நிவாரணாய நமக, ஓம் சர்வ அபீஷ்ட சித்தி பிரதாயினே நமக. இந்த 3 வரி மந்திரம் முக்காலும் அவங்களுக்கு துணையாக நிற்கும்.